கிழக்கு பார்த்த வீட்டுக்கு east ஃபேஸிங் ஹவுஸுக்கு தெருக்குத்தானது அக்னி மூலையில் வந்தால் சவுத் ஈஸ்ட்டுக்கு வருகின்றது அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ இது வந்து north east. எப்போவுமே என்ன சொல்லுவோம், ஈசான தெருக்குத்து இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இப்போ அக்னி தெருக்குத்துங்கிறது அக்னி மூலைக்கு உண்டான ஒரு கிரகமானது சுக்கிரன். அப்போ இந்த பக்கம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாசல் இதில் இருக்கக்கூடாது. அப்போ இதில் நீங்கள் வந்து முழுசாக சுவரை வச்சு நல்லா டைல்ஸை ஒட்டி தெரியாத அளவுக்கு வச்சுட்டு பில்டிங்கை நம்ம கட்டும்போது வாசல் வந்து இந்த இடத்துல ஈசானத்தில் வரும். அப்போ நமக்கு வந்து பில்டிங் வந்து நீங்கள் இப்படி நம்ம போடும்போது வண்டி வாசல் கொண்டுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக அக்னி மூல தெருக்குத்து இருக்கிறது நல்லது அப்படின்னு நினச்சி நேராக கொண்டு போனால் தப்பு. ஸோ எப்போவுமே வந்து கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசான தெருக்குத்து இருக்கிறது நல்லது. அக்னி தெருக்குத்து இருந்துச்சுன்னா நீங்கள் முழுசாக சுவரை வச்சுட்டு ஈசானத்தில் கொண்டு போயிட்டு வாசல் இருக்கிற மாதிரி வைங்க, ரொம்ப சிறப்பு. அதனுடைய பில்டிங் இதில் வர்ற மாதிரி வாசல் ஈசானத்தில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வணக்கம்.